நம்ம செங்கல்ல இருக்கிற தொழிலேருந்து பார்க்குற பொழுது அந்த தொழிலை எனக்கு சாப்பாடு கொடுக்குறது, அந்த தொழில் எனக்கு நல்ல உடை கொடுக்கறது, என் தேவைகளாம் சந்திக்கிற அந்த தொழில் அந்த தொழில் தான். அந்த தொழிலுக்கு பின்னே போய் பார்க்கணும். அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கணும்னு ஜெபிக்கிறோம். ஆனால் நம்ம ஏன் அந்த கதவுக்குள்ளே போகணும்னு நினைக்கிறோம்? நமக்கு கர்த்தர் விசாலத்தை வைக்கிற தேவன், வேலை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன்னை போஷிக்கிற தேவன், உன்னை உடுத்து வைக்கிற தேவன். எத்தனையோ பேர் நான் பார்த்துருக்கிறேன், வேலைக்கு போகிறக்கப்போ கொடுக்குற காணிக்கை விட என்ன சொல்கிறது, நம்ம ஆளுக்கு இப்போ கொஞ்சம் வேலையில் பிரச்சனை, இப்போ காணிக்கை ஸ்டாண்டர்டே எங்கேயோ போயிட்டான், போயிட்டாரு, போயிட்டான் இல்லை போயிட்டாங்க. இது எங்கே போய் சொல்கிறது? நான் வேலைக்கு போகிறப்போ ஆயிரங்கள், வேலையில்லாத இருக்கிறப்போ லட்சங்களா. இது எங்கே நடக்கும்? இந்த நம்ம சபையில் இப்படிலாம் அற்புதம் நடக்கும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, கர்த்தர் வழியை திறக்கிறார்னு சொல்ல வரேன். அந்த சாபம் உன் வாழ்க்கையிலிருந்து கர்த்தர் தேவன் நினைத்தர்களபடினால் அந்த வேலையில் இருக்கிற சாபம் உடைக்கப்படுகிறது. தூங்குறதுக்கு முன்னே உபாகம புஸ்தகம் இருபத்தெட்டு பதினாலு வருஷத்துக்கு மேலே படிச்சுட்டு படுங்க. இந்த கொட கொடூரமான முதலாளிங்க, இந்த சம்பளம் கொடுக்காத ஜனங்க, யாக்கோபுக்கு இருபது முறை சம்பளம் மாற்றி அமைக்கப்பட்டது. காரணம் என்ன? வேலையில் இருக்கிற சாபம் தெரிந்து கொள்ளணும். கையின் பிரயாசம், தேவ பயம் இல்லை, இஷ்டப்படி போய் ஆராதிக்கிறது, கண்ட இடத்துல போய் ஆராதனை செய்யறது. இவங்க ஆராதிக்கிறாங்க, கர்த்தரை தேடுறோம், கர்த்தருடைய வார்த்தையை தேட போகிறோம், கர்த்தருடைய வார்த்தையை கேட்க போகிறோம்னு சொல்லிட்டு தேவையில்லாத இடத்துல எல்லாம் போய் பலிகள் தவறாக செலுத்துகிற பொழுது என்ன நடக்கிறது? சர்வங்க தகன பலியை கண்ட இடத்துல செலுத்தாதிரு என்று வேதம் சொல்லுது. உபாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் உன் சர்வங்க தகன பலியை கண்ட இடத்துல செலுத்தக்கூடாது. எந்த இடத்துல நீ விடுதலை பெற்ற யாக்கோபே, நீ அங்கே போய் பெத்தேலிலே செலுத்து. நம்மால் அதை விட்டாச்சு, இந்த காலை வாங்கி அந்த காலை விட்டாச்சு. காணிகை செலுத்திட்டு ஆசீர்வாதத்தை பெறுறது ஒரு ஆசீர்வாதம், அது ஒரு வழி இல்லைன்னு சொல்லல. இது கேட்டால் என்னை நீங்கள் தவறாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இது சுயநலத்துக்காக சொல்வதை போல் இருக்கலாம். அப்படி நீங்கள் எடுத்துக்கொண்டால் அது உங்களுடைய அபிப்பிராயம். நான் உங்கள் கருத்து சுதந்திரத்துக்கு நான் குறுக்க நிற்கவில்லை. நான் சத்தியம் என்ன சொல்கிறேன்னா, எங்கே விடுதலை பெற்றுக்கிறாயோ அங்கே தான் நீங்கள் விதைக்கணும். நீ பெத்தேலிலே விதை, பெத்தேலில் விதைக்கிறது இல்லை. ஏன் பெத்தேலில் விதைக்கணும்? யாக்கோபுக்கு அங்கே தான் ஏன் இந்த ஆள் க கோலும் தடியோடு நான் போகிறேன், திரும்பி வருகையில் எனக்கு அப்பமும் தண்ணீரும் உடுக்க உடை இருக்க இடம்லாம் கொடுத்தா உமக்கு வந்து நான் தசமாங்க செலுத்துவேன். யார் சொல்லி கொடுத்தது இது? வேலை இல்லாதப்போ செய்கிறதெல்லாம் நல்ல பெரிய கிராண்டான பொருத்தனையாக இருக்கும். வேலை வந்த பிறகு வேலை காட்ட ஆரம்பிச்சிடுவான் கர்த்தருக்கே நம்மால். வேலையில் இருக்கிற சாபங்கள் சொல்கிறேன். முதல்ல வந்தால் தானே தசமாக கொடுக்க முடியும். முதல்ல சரியான இடத்துலேருந்து ஆராதிச்சாதான் உங்களுக்கு அந்த தேவனுடைய பயம் நிறைந்த வசனங்கள் வரும். தேவ பயத்துக்கு நேர வழி நடத்துகிற வசனம்.